ஃபயர் படம் எப்படின்னா இருக்கு?
ஃபயர் படம் நாங்களும் ரொம்ப ஃபயராக பார்க்க வந்தோம். ஃபயரு சுத்தமாக இல்லை. வல்லவன் படம் நயன்தாரா காமிச்சார் பார்த்தீங்களா? ஏ படம் கீ படம் நாங்கள் ஒன்றுமே இல்லை, ஏ படம் மாதிரியே இல்லை. தயவு செஞ்சு வந்து எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸே வந்து பார்க்கலாம். என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்கன்னா அதில் பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து பாதுகாப்பாக வளங்க அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த ஏ படம்ன்ற சீக்வன்ஸே இல்லை. நேற்றுலாம் நான் பயங்கரமான ரிவ்யூ பார்த்தேன். என்ன ரிவ்யூனா, ஒரு பொண்ணு கூட ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த படத்தில் நான் போய் பார்த்ததுக்கப்புறம் நானே ஆம்பளை பையன் மாறிடணும், எனக்கே மூடு வர மாதிரி இருக்க மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. எதுவுமே இல்லை படத்தில். நாங்களே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் போனோம். அந்த பொண்ணு ஸ்பீச் கொடுத்ததுக்கப்புறம் எதுவுமே இல்லை பிரதர்.
ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, ரொம்ப ஆபாசமா இருக்கு.
சுத்தமாக ஆபாசமே இல்லை.
ஆபாசத்தை பார்த்து அந்த அளவுக்கு ஆபாசமே இல்லையா?
நார்மல் படத்தில் இருக்க ஆபாசம் கூட அதில் காட்டல. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம், எதுவுமே கிடையாது.
இந்த கால ஜென்ரேஷன் பிளே பாய் வாழ்க்கை, லிவிங் டுகெதர், அதெல்லாம் படத்தில் நிறைய காட்சிகள் இருக்கு. நாங்கள் அந்த மாதிரி இருக்கா?
எதுவுமே இல்லை, காட்சிகளே எதுவுமே கிடையாது. கில்மா காட்சிகளே இல்லை பிரதர். ஓப்பனாக சொல்ல போனா வேற என்ன பிரதர் சொல்லணும்?
18+ கண்டென்ட்டே கிடையாதா? 18+ கண்டென்ட்
18+ கண்டென்ட் இருக்கு. 18+ கண்டென்ட் வந்து ஓப்பனாக அங்கே மூஞ்சி சுளிக்கிற மாதிரிலாம் எதுவுமே காட்டல. கரெக்டான விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பார்க்கலாம், அது மாதிரி தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படின்னு இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறோம், எதனா வருமா வருமா வருமான்னு பார்க்குறோம், எதுவுமே வரல. செகண்ட் ஹாஃபும் வருமா வருமான்னு பார்க்குறோம், அப்படியே மேலாப்பெல்லாம் வருது, மேலாப்பெல்லாம் போயிடுது.
இல்ல. வருமா வருமானம் என்ன வருமானம் எதிர்பார்க்குறீங்க?
படத்தோட கான்செப்ட் என்னது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. காசி வந்து பொண்ணுங்களை ஏமாத்துறாரு, என்ன பண்றாரு, அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எதுவுமே காட்டல. இதுதான்.
மூணு பொண்ணுங்க வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி ட்ரெய்லர்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி படத்தையும் காமிச்சிருக்காங்களா?
ஓகே, காமிச்சிருக்காங்க. காமிச்சிருக்காங்க.
அது படத்தை பார்த்தோன்னா உங்க ஃப்ரெண்டு யாராவது இந்த மாதிரி இருக்கான், உனக்கு தானே அந்த படத்தை டெடிகேட் பண்ணணும்னா அந்த மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணீங்களா?
என் ஃப்ரெண்டா பிரதர்? என் ஃப்ரெண்டு இருக்கான் பிரதர். ஆனால் இந்த லெவலுக்கு ரொம்ப லோக்கல் அப்படிலாம் கிடையாது. இது மாதிரி ஏமாத்துறது, பிளாக்மெயில் பண்ணுறதுலாம் இல்லை. ப்ளே பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பேர் சொல்லணுமா? என்னை அடிப்பான், உங்கள் பின்னாடி தான் நிற்கிறான். இதுதான் உண்மை. வேணா நைஸாக திருப்பி வீடியோ எடுத்துங்க.
10க்கு எவ்வளோ நான் ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
படத்துக்கு ஒரு 3.5 to 4 அவ்வளோதான். ஏதோ வந்துட்டுமே செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே மேலாப்பெல்லாம் காமிச்சிருக்காங்க. அதுதான்
இப்போ காமிக்கலன்றீங்களே, என்னத்தை காமிக்கலன்னு நீங்க ஃபீல் பண்ணுறீங்க?
பிரதர். எல்லாருமே ஃபயர்னா ஏதோ செக்ஸ் படத்தை சொல்ற மாதிரி சொல்றாங்க, புரியுதுங்களா? கிளாமர் படத்தை சொல்ற மாதிரி சொல்றாங்க. கிளாமர்லாம் எதுவுமே இல்லை, நார்மலா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸே வந்து பார்க்கலாம்.
ரச்சிதாவை இது பாலாஜி முருகதாஸை பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்ல ஒரு லேடி போய் இந்த அளவுக்கு பொண்ணுங்க வாழ்க்கையை சீரழிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு அரைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு காட்சிகள் படத்துல இருக்கா?
ஓகே,
ரொம்ப ஆபாசமா
இல்லை அந்த மெசேஜை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. மெசேஜ்ன்றதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆபாசமா எடுத்துட்டாங்க, ஆபாசமா எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே தவிர ஆபாசமாலாம் எதுவுமே இல்லை. அது நார்மலாக தான் இருக்கு.
படத்துல. இப்போ அப்ப நீங்க எதிர்பார்த்துட்டு போன அளவுக்கு பணம் இல்லை,
எதிர்பார்த்த போன லெவலுக்கு பரவாயில்லனா இந்த ரிவ்யூ வந்து நீங்க என்ன எப்படி எல்லாருமே சொல்றாங்கன்னா ஆபாசமா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு, என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம், எதுவுமே இல்லை.
எதுவுமே.
மீதிப்படி கரெக்டான மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
120 ரூபாய்க்கு ஒருத்தா இருந்துச்சு அந்த படம்
இல்லை பிரதர், ஆமாம், 120 ரூபாய்க்கு இல்லை.
இல்லைங்களா?
ஃபயர் எப்படின்னா இருக்குது?
ஃபயர் பேருக்கு ஏற்ற மாதிரி ஃபயராக தான் இருக்குது படமா அது. ஐயோப்பா, என்ன சொல்றதுனே தெரியல. ரொம்ப நாளைக்கு இது எப்படிதான் விட்டாங்கன்னு தெரியல சென்சார் போர்டெல்லாம்.
அந்த அளவுக்கு இருக்கா?
அட என்னப்பா இது, என்ன சொல்றது, ஃபேமிலியா போய் பார்க்க முடியாது, தனியா போய் பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான்.
இல்ல, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஆபாசம்.
இல்லை இல்லை, இது எப்படி சொல்றது உங்களுக்கு, எனக்கு என்னன்னா அந்த அளவுக்கு பொண்ணுங்க வந்து வீக்னஸாக இருக்கிறாங்கன்ற மாதிரி காமிச்சிக்கிறாங்க அந்த படத்துல. அதை மாதிரி காமிக்கக்கூடாது. நான் நம்ம தமிழ் பொண்ணுங்கள்லாம் பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. எந்த விஷயத்துல இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டாங்க. ஒரு இது ஆனால் உண்மை சம்பவம் எடுத்துக்கிறாரு, ஓகே, டேரக்டரை உண்மையிலே பாராட்டலாம் எனக்கு தெரிஞ்சு.
இது உண்மை சம்பவம்.
இப்படி ஏமாஞ்சிக்கிறாங்கல்ல, அது அந்த வகையில யோசிக்கிறேன் நான் உண்மையில. ஒரு சிலர்லாம்
பொண்ணுங்களை ரொம்ப கீழ்மட்டமா காட்டியிருக்காங்களா? இல்ல
கீழ் மட்டம் இல்லை, அவங்க யதார்த்தமா உண்மையான ஒரு அன்புக்கு வந்து ஏங்கி வந்து ஏமாஞ்சிடுறாங்கன்றத வந்து ரொம்ப தத்ரூபமா காமிச்சிக்கிறார் டேரக்டர்.
நீங்க என்ன எதிர்பார்ப்போட போனீங்க?
நான் சரி நார்மலா இருக்குன்னு போனேன். இது ஆக்சுவலி அந்த காசின்றவர் வந்து ஏதோ ஃபேஸ்புக் மூலியமா வந்து லவ் பண்ணி ஏமாத்தினாருன்ற மாதிரி அது கண்டென்ட் இது. ஆனால் இவர் நேர்ல பழகி வந்து ஏமாத்தினாருன்னு கதையே வந்து வேற மாதிரி மாத்திட்டாங்க. ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். காசின்ற உண்மை சம்பவத்தை வச்சுதான் எடுத்துக்கிறாங்க. ஆனா 4 பேரை ஏமாத்திக்கிறாரு. அது கடைசியா ட்விஸ்ட் வந்து அந்த இன்ஸ்பெக்டரை வந்து சாவடிக்கிறாருன்றது வந்து அவங்க பொண்ணு வந்து தற்கொலை பண்ணி செத்துட்டாங்கன்றதுனால வந்து பிளான் போட்டு வந்து அந்த இன்ஸ்பெக்டரை வந்து முகமூடி போட்டுன்னு சாவடிக்கிறாருன்றது அழகா காமிச்சிக்கிறாங்க சூப்பரா.
ரேட்டிங் எவ்வளவு கொடுவீங்க 10க்கு?
இல்ல, இது 10 out of 10 கொடுக்கலாம்ப்பா. ஏன் எதை வச்சு சொல்றேன்னா, இந்த எப்படி சொல்றது, எல்லாருமே நடிச்சுக்கிறது வந்து அவ்வளோ தகுதியும் போல்டா நடிச்சுக்கிறது, அது ஒரு வகையில பாராட்டணும். எவ்வளோ சொல்லலாம் இந்த படத்தை பொறுத்தளவு 10 out of 10 நான் கொடுப்போம். உண்மையாலுமே 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் ரொம்ப எல்லாருமே இந்த கேரக்டர் எடுத்து போல்டா நடிச்சுக்கிறதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சரிங்களா. இன்னும் கொஞ்சம் ஆபாசத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் என்னை பொறுத்த, ஆபாச காட்சிகள்லாம் ஓகேங்களா.